சிம்மராசி அன்பர்கள் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. 4ஆம் பாவத்துல சந்திரன் இருந்து வாரம் தொடங்குகின்றது. ராசியாதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு 12ஆம் பாவத்துல இருந்து கொண்டு இருக்கின்றார். அப்ப நீங்க வந்து இருப்பிடத்தை மாற்றணும் அப்படின்னு சொன்னா அதற்கு உகந்த காலம். அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொன்னாலும் கூட இடமாற்றம் அதற்கு ஒரு தீர்வாக இருக்கும். அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வர மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் கூட முதல்ல இடம் மாறணுன்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னா நீங்க அதை பயன்படுத்திக்கணும். எப்போ வந்து ஒருத்தருக்கு பெரிய பிரச்சனை வரப்போறதோ அப்போ வந்து இடம் மாறக்கூடிய ஒரு விஷயம் நல்ல தீர்வாக இருக்கும், அது தோணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நிறைய செலவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். சுப செலவுகளா இருக்கும், அல்லது வந்து எதிர்பாராத செலவுகளா இருக்கும். அந்த செலவுகள் வந்து ஒருத்தருக்கு ஏற்படும். இந்த ரெண்டையுமே நம்ம எப்படியோ தவிர்த்துடுறோம்னு சொன்னா மூணாவது தான் நமக்கு ஆபத்தோ அல்லது கஷ்டங்களோ ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அதனால கஷ்டம் வரும்னு சொல்லலை, இடமாற்றம் செய்யணுன்ற எண்ணம் இருந்தா நீங்க செய்யலாம். வசிக்கக்கூடிய வசிப்பிடத்தை மாற்றுறது, வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னு சொன்னா வேற வீட்டுக்கு போகணும்னு நினைச்சிருந்தா இப்போ நீங்க பார்த்துட்டு அடுத்த ஆவணி மாதத்துல போற பிளான் இருந்தா அதை வந்து நீங்க இப்போ செயல்படுத்துறது. அது போல வேலை மாற்றணுன்ற எண்ணம் சில பேருக்கு இருந்தா தாராளமா அதற்கான முயற்சியை செய்யறது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பலனை ஏற்படுத்தும். நீண்ட காலமாக உடல் உபாதை இருக்கு, எனக்கு வந்து குணம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா வைத்தியரை மாத்துறது, வைத்திய முறையை மாத்துறது, அது கூட உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். மாற்றத்தினால பலன் பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும்.